மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்வி தொலைக்காட்சியின் வாயிலாக மாணவர்களை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன பாடம் பார்க்க போகிறோன்னு சொன்னால் மின் வேதியியல் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அன்றாட வாழ்வில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள்கள் இருக்குது. அதில் ஒரு மூணு பொருளை வந்து நம்ம எடுக்கிறோம். அந்த மூணு பொருளில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மின் கடத்தி, இன்னொன்று வந்து மின் கடத்தா பொருள், இன்னொன்று வந்து குறைக்கடத்தி. இந்த மூணு விதமான பொருள் இருக்கும். இப்போ மின் கடத்து பொருள், அதாவது மின் ஆற்றலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். அப்போ அந்த கொண்டு போகிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது வந்து ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா கடத்திகள்னு சொல்லுவோம். அந்த கடத்திகளாக என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா காப்பரு, அலுமினியம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. கடத்தா பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவிட்ச் பாக்ஸாக இருக்கட்டும், குக்கர் கைப்பிடியில் இருக்கக்கூடிய அந்த பிளா பேக்லைட்டாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிவிசி பைப்பாக இருக்கும் இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மின் கடத்தா பொருள். இன்னொன்று இருக்குது குறை கடத்திகள் இருக்குது. இதை சிலிக்கான் ஜெர்மானியம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதுவும் கம்ப்யூட்டர் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த சிலிக்கான் அந்த ஜெர்மானியம் வந்து குறைக்கடத்திகளாக பயன்படுத்துறதுல இது வந்து வெப்பப்படுத்தினாலோ இல்லை சில மாசுக்களை நம்ம உள்ளே போட்டாலோ பார்த்தீங்கன்னா அது குறைக்கடத்தியாக பயன்படுத்த பயன்படுத்த முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மின்னாற்றலில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது காப்பர், இன்னொன்று அலுமினியம்னு பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மின்கலம்ன்றது ஒன்று முக்கியமானது ஒன்று இருக்குது. ஆனால் மின்கலம் வந்து வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுது. அதாவது நவீன காலத்தில் மின்கலம் இல்லாமல் நம்ம எதையுமே பயன்படுத்த முடியாது. இப்போ நம்ம வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இப்போ மின்னோட்டம் இருக்கு இல்லையா, அந்த மின்னோ மின்னாற்றலை வந்து நம்ம வந்து பயன்படுத்த முடியும், ரைட்டு. இதே மாதிரி தயாரிக்க முடியுமானா கண்டிப்பாக தயாரிக்க முடியாது. ஒரு ஆற்றலை வந்து இன்னொரு ஆற்றலாக தான் மாற்ற முடியும், புதுசாக ஒரு ஆற்றலாக உருவாக்க முடியாது. இதான் வெப்ப இயக்கவியலில் முதல் விதி சொல்லியிருக்காங்க. ஆற்றலை அழிக்கவோ ஆக்கவோ முடியாது, ஆனால் ஒரு வகை ஆற்றலை மற்றொரு வகை ஆற்றலாக மாற்ற இயலும். அதே மாதிரி மின்னாற்றலை வந்து நம்ம உருவாக்க முடியாதுன்னு புதுசாக தயாரிக்க முடியாது, ஆனால் வேறு வகை ஆற்றலிருந்து நம்ம வந்து பெற முடியும். எப்படிலாம் பெறலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய ஆற்றலிருந்து நம்ம வந்து பெறலாம். அதே மாதிரி காற்றாலை ஆற்றலிருந்து நம்ம பெறலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடல் அலை ஆற்றலிருந்து நம்ம ப மின்னாற்றலை வந்து நம்ம தயாரிக்க முடியும். இப்போ மின்னாற்றல் வந்து மின்கலத்தில் சேமித்து வச்சு நம்ம நவீன உலகத்துக்கு எப்படி பயன்படுத்துகிறோம், இதை வந்து இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மின்கலத்தில் வந்து மின்னாற்றல் வேதியாற்றலாக மாறுது. அதேமாதிரி வேதியாற்றலும் மின்னாற்றலாக வரும். இப்போ மின்கலத்தில் வந்து மூணு கடத்திகள் நம்ம சொல்கிறோம். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து உலோக கடத்தி, உலோக கடத்துத்திறன். ஸோ உலோக கடத்துத்திறன், இன்னொன்று மின்பகுளி கடத்துத்திறன், இன்னொன்று குறைக்கடத்தி. இப்போ உலோக கடத்துத்திறனில் இப்போ அதில் மின்னோட்டம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னு சொன்னால் அந்த உலோக கடத்துத்திறனில் இருக்க காரணம் அதில் இருக்கக்கூடிய தனித்த எலக்ட்ரான்கள். தனித்த எலக்ட்ரான்கள் நகருறதுனால தான் உலோக கடத்துத்திறன் மின்னோட்டம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பாயுது. இதே மாதிரி மின்பகுளி கடத்துத்திறன் அப்படின்னு சொன்னால் அது உப்பு கரைசலாக இருக்கணும். இப்போ உலோக கடத்துத்திறன் எலக்ட்ரான் பாயுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி மின்பகுளி கடத்துத்திறனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அயனிகள் நகருவதனால பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் பாயுது. இதே மாதிரி குறைக்கடத்திகள்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து வெப்பப்படுத்துறதுனாலோ குறைக்கடத்திகளை வெப்பப்படுத்துறதுனாலையோ அல்லது அதில் சில மாசுக்களை சேர்த்து ஹோல்ஸ் உருவாகி அங்கே எலக்ட்ரான்கள் நகருவதனாலோ பார்த்தீங்கன்னா குறைக்கடத்திகளில் குறைக்கடத்திகள் வந்து மின்னோட்டத்தை பாய்ச்சறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால்வானிக் மின்கலம் இல்லைன்னா அது வந்து இந்த கால்வானிக் மின்கலம் அல்லது டேனியல் மின்கலம். இந்த டேனியல் மின்கலம் எதில் நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் இந்த டேனியல் மின்கலம் கால்வானிக் தத்துவத்தை பயன்படுத்தி அதோட பேசிக்காக இருக்குது. அதாவது டேனியல் மின்கலம் கால்வானிக் மின்கலத்தோட அப்ளிகேஷனாக பயன்படுத்துகிறோம். இப்போ டேனியல் மின்கலத்தில் வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுது. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோன் சார்ஜ் பண்ணிட்டோம், அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ அந்த சார்ஜ் பண்ண உடனே நம்ம செல்ஃபோனை யூஸ் பண்ணுறோம். இப்போ யூஸ் பண்ணுறப்ப அதோட அதோட மின்கலம், அதாவது பேட்டரியோட சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ நம்ம யூஸ் பண்ணவே இல்லைனாலும் சார் நூறு சதவீதம் அப்படியே இருக்குமானா இருக்காது. நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்க, செல்ஃபோனை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டீங்க, சார்ஜ் பண்ணி ஹண்ட்ரட் சதவீதம் வந்துருச்சு. நீங்கள் செல்ஃபோனை யூஸ் பண்ணவே இல்லைன்னு சொன்னால் ஒரு டூ டேஸ் கழித்து பாருங்கள், அதே சதவீதம் இருக்குமானா இருக்காது. அப்போ பேட்டரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ ஒரு வேதி ஆற்றல் மின்னாற்றலாக மாறுறப்ப அந்த வினை தன்னிச்சையாகவே நடக்கும். எப்படி பேட்டரி சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதோ அதே போல் அந்த த வினையானது தன்னிச்சையாகவே நடக்கும். அதாவது வேதி ஆற்றல் மின்னாற்றலாக மாறுது, தன்னிச்சையாக நடக்கும். இப்போ மின்பகுளி கடத்துத்திறன். இப்போ ஒன்றும் இல்லை, செல்ஃபோனை நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மின்னாற்றல் வேதியாற்றலாக மாறுது. செல்ஃபோன் சார்ஜ் பண்ணுறப்ப மின்னாற்றல் வேதியாற்றலாக மாறுது. அந்த வேதியாற்றல் மின்னாற்றல் வேதியாற்றலாக மாறுது வந்து தன்னிச்சையாக நடக்குமானா நடக்காது, நம்ம சார்ஜ் பண்ணால் தான் நடக்கும். அப்போ இந்த வினையானது தன்னிச்சையற்றது, ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைக்கு எடுத்துக்காட்டாகும். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா மின்பகுளி கரைச கரைசலின் கடத்துத்திறன். இந்த மின்பகுளி கரைசலின் கடத்துத்திறன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மின்கலம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கணும். இப்போ இதில் மின்பகுளி கரைசல் இருக்கணும். அந்த மின்பகுளி கரைசலில் ஜிங்க் சல்ஃபேட்டோ இல்லை காப்பர் சல்ஃபேட்டோ இல்லை என்ஏசியிலோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிறோம். மின்பகுளி கரைசல் அதில் ரெண்டு மின்வாய் இருக்குது. ஒன்று நேர் மின்வாய், இன்னொன்று எதிர் மின்வாய். இப்போ நேர் மின்வாய் எதிர் மின்வாய் அது குறிப்பிட்ட தொலைவில் தான் இருக்கும். ரொம்ப தொலைவு அதிகப்படுத்தினு சொன்னால் அதோட மின்தடை அதிகமாகும், ரொம்ப பக்கத்தில் வந்துச்சுன்னா மின்தடை குறைவாக இருக்கும். சரி, இப்போ இந்த மின்கலத்தில் வெளி வெளியாக வெளிப்பட்டம் வெளிவட்டத்தில் நம்ம கரண்ட்டை நம்ம டிசி கரண்ட் கொடுக்குறப்ப, டைரக்ட் கரண்ட் நம்ம கொடுக்குறப்ப என்ன ஆகுனா அயனிகள் பகுப்படைந்து ப்ளஸ் அயனி மைனஸை நோக்கியும் மைனஸ் அயனி ப்ளஸ்ஸை நோக்கி நகரும். இந்த நகருதுனால தான் அங்கே மின்னோட்டம் வந்து நம்மளுக்கு கிடைக்கப்பெறுகிறது. இது வந்து மாறாத வெப்பநிலையில் இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மின் கடத்து கலனை பயன்படுத்தி மின்பகுளி கரைசலின் கடத்து திறனை அளவிடப்படுகிறது. இந்த மாறாத வெப்பநிலையில் நம்ம ஒரு மின் கடத்தும் எப்படி அயனிகள் நகருது அதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்டடி பண்ணணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து ஓம் விதி. மாறாத வெப்பநிலையில் I directly proportional to V, இல்லைனா இது எப்படி சொல்லலாம், we equal to I R, இல்லைனா I equal to V by R. அதாவது என்னென்னா அந்த ரெண்டு மின்கலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு எலக்ட்ரோடுக்கும் உள்ள தொலைவு ரொம்ப அதிகப்போயிடுச்சுன்னு சொன்னால் மின்னோட்டம் தடைப்படும், அதான் சொல்லியிருக்காங்க. அப்போ அதெல்லாம் என்ன சொல்லலாம், மின்னோட்டம் மின்னழுத்த வேறுபாடுக்கு நேர் விகித தொடர்புடையது. அடுத்ததாக நியம மின்தடை R directly proportional to L by A.
இப்போ ஆர் வந்து எல்லுக்கு நேர் வீத தொடர்புடையது. இப்போ இந்த இந்த டயக்ராம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பீக்கரில் இப்போ ரெண்டு நேர்மின் வாய் இருக்குது, ஒரு நேர்மின் வாய் ஒரு எதிர்மின் வாய் இருக்குது. அந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட தொலைவை தான் என்ன சொல்கிறோம், எல்லுன்னு சொல்கிறோம். இந்த தொலைவு அதிகரிக்க அதிகரிக்க மின்தடை அதிகரிக்கும், தொலைவு குறைய குறைய மின்தடை குறையும். இப்போ எல்லோட அலகு பார்த்தீங்கன்னா மீட்டரில் சொல்லுவோம். அதே ஏ ஏன்றது ஏரியா, அது எதில் சொல்லணும்னா மீட்டர் ஸ்கொயரில் சொல்கிறோம். அப்போ எல் பை ஏன்றது செல் மாறிலி இல்லாட்டி கலா மாறிலின்னு சொல்லுவாங்க. அப்போ இதோட யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த எம் ஸ்கொயர் மேலே வரப்போ எம் மைனஸாக டூ வரும், அப்போ கேன்சல் பண்ணுறப்ப எம் இன்வெர்ஸ். இதைத்தான் நான் ஒரு ப்ரொபோஷனாலிட்டி ஒரு மாறிலிக்கு ஒரு தகுதியாக ஒரு ஒரு கான்ஸ்டன்ட் கொண்டு வரோம். R equal to rho L by ஏன்னு கொடுத்துருக்கோம். அந்த ப்ரொபோஷனாலிட்டி கான்ஸ்டன்ட்டுக்கு பதிலாக ரோ, இல்லைன்னா ரோ ஈக்குவல் டு என்ன சொல்லலாம், ஆர் எல் பை ஏ தலைகளாக மாற்றுறோம், ஏ பை எல். இப்போ ஆருக்கு ஆரோட அலகு பார்த்தீங்கன்னா ஓம், ஏரியாவுக்கு மீட்டர் ஸ்கொயர், எல் வந்து மீட்டர். அப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா என்ன வரும், ஓம் மீட்டர்னு வரும். அப்போ நியம மின்தடையோட அலகு ஓம் மீட்டர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடத்துத்திறன் பார்க்குறோம். இந்த கடத்துத்திறன் என்னன்னு சொன்னால் மின் தடையின் தலைகீழ் மதிப்பு. ஆரோட தலைகீழி தான் கடத்துத்திறன். அப்போ என்ன சொல்லலாம், C equal to one by ஆறுன்னு சொல்லிடலாம். இல்லைன்னா ஆர் ஈக்குவல் டு என்னலாம் ஒன் பை சி. இதை சிம்பிளாக சொன்னோன்னா மின்பகுளி கரைசலின் கடத்துத்திறன் என்பது மின்தடையின் தலைகீழ் மதிப்பாகும். ஸோ மின்தடையோட மதிப்பு என்னன்னா ஓம்னு பார்த்தோம். அப்போ அதோட தலைகீழின்னு சொன்னீங்கன்னா ஓம் இன்வெர்ஸ், அதாவது ஓம் இன்வெர்ஸ். அதை ரிவர்ஸில் எழுதுனீங்கன்னா எம்ஹெச் ஒன் எழுதலாம். ஓம் இன்வெர்ஸை எம்ஹெச்ஓ, இல்லைன்னா அதை வந்து செசிமைன்னு சொல்லுவாங்க, அந்த லெட்டர் வந்து எஸ். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நியம கடத்துத்திறன். ஸோ நியம கடத்துத்திறன்றது என்னன்னா நியம மின்தடையின் தலைகீழி. அப்போ மேலே அதுக்கு என்ன பார்த்துருக்கோம், நியம மின்தடை எது, rho equal to R A by L. அப்போ நியம கடத்துத்திறன் கப்பான்றது என்னது, ரோவோட தலைகீழி. அப்போ one by rho equal to one by R A by எல்ல இப்போ எல் பை ஏன்னு எழுதிக்கலாம். ஓகே, இப்போ kappa equal to one by R என்ன பார்த்தோம், மின்தடையின் தலைகீழி தான் ஒன் பை ஆர், அதுதான் என்னது கண்டக்டன்ஸ் சி. அப்போ எல் பை ஏ செல் மாறிலி போட்டாச்சு. இப்போ சியோட அலகு பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு சொல்லிட்டோம். தென் எல் பை ஏன்றது மின்கல மாறிலி, அதை என்ன சொல்லணும்னா எம் இன்வெர்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ இதை நியமம் கடத்துத்திறனோட அலகு எஸ் எம் இன்வெர்ஸ். அடுத்தபடியாக மோலார் கடத்துத்திறன் டெல்டா எம். இப்போ ஒரு பீக்கர் ஒரு லிட்டர் கரைச்சாச்சு, இதில் one mole of the substance நீங்கள் கரைச்சிருக்கீங்க, அவ்வளோதான். இது மட்டும் தெரிஞ்சால் மட்டும் போதும். அதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு மோல் மின்பகுளியை கொண்டுள்ள விஎம் கியூப் கன அளவை உடைய கரைசலின் கடத்துத்திறன், அதைத்தான் நம்ம சொல்லணும்னா மோலார் கடத்துத்திறன் சொல்கிறோம். இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா kappa into ten power of minus three by M. இதோட யூனிட் பார்த்தீங்கன்னா S mole inverse metre square. அடுத்ததாக சமான கடத்துத்திறன். இப்போ சமான கடத்துத்திறன் பார்த்தீங்கன்னா அங்கே மோலார் கடத்துத்திறனுக்கு ஒன் மோலுன்னு சொன்னோம், இங்கே சமான கடத்துத்திறனுக்கு ஒன் கிராம்.
அப்போ ஒன்றும் இல்லை, ஒரே லிட்டரில் அங்கே ஒன் மோல் கரைஞ்சிருக்கு, இது ஒரு கிராம் கரைஞ்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ இது என்ன டெஃபினேஷனாக சொல்லலாம்? ஒரு கிராம் சமான எடை மின்பகுளியை கொண்டுள்ள விஎம் கியூப் கனளவையுடைய கரைசலின் கடத்துத்திறன் சமான கடத்துத்திறன். என்ன formula? Del equal to kappa into ten to power of minus three by N S metre square gram சமானம் இன்வெர்ஸ். நீரார் பகுக்கும்போது நியம கடத்துத்திறன் வந்து குறையுது, ஆனால் மோலார் கடத்துத்திறன் அதிகரிக்குது. அதே மாதிரி சமான கடத்துத்திறன் அதிகரிக்குது. இது ரொம்ப முக்கியமானது. ஏன் நியம கடத்துத்திறன் குறையுது, இதை வந்து நம்ம எக்ஸ்பிளனேஷனாக பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து கப்பா. அந்த கப்பா இதில் ரெண்டு மே மின்வாய் இருக்குது, ஒன்று நேர் மின்வாய், இன்னொன்று எதிர் மின்வாய். ஒரு லிட்டரில் இருக்குது. இப்போ இதோட நியம கடத்துத்திறன் எப்போ பார்ப்போம்னா ஒன் சிசியில் தான் நம்ம சொல்லுவோம், ஒன் சிசியில் சொல்லுவோம். இப்போ இந்த ஒரு லிட்டரை வந்து நம்ம பத்து லிட்டருக்கு மாற்றுறப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த ஒன் சிசிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அயனிகளின் எண்ணிக்கை குறைவாயிருது. இப்போ அயனிகள் எண்ணிக்கை குறைஞ்சிச்சின்னு சொன்னால் அதோட கடத்துத்திறன் என்ன ஆகும்னா குறையும். இங்கே ஒன் சிசியில் அயனிகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதே பத்து லிட்டருக்கு மாற்றுறப்ப அதே ஒன் சிசிக்குள்ளே தான் பார்க்கணும், நம்ம ஃபுல்லாக பார்க்கக்கூடாது. ஒன் சிசி ஏன்னா நியம கடத்துத்திறன் டெஃபினேஷன் அதான். ஒன் சிசியில் பார்த்தீங்கன்னா அயனிகள் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால் இதோட கடத்துத்திறனும் குறையும். இப்போ இதே கான்செப்ட் நம்ம மோலார் கடத்துத்திறனுக்கு பார்க்கலாம். அதே ஒரு லிட்டர் இப்போ ஒன் மோல் போட்டிருக்கோம், அப்போ அது மோலார் கடத்துத்திறன் ஒன் மோல். ஓகே, இப்போ ஒன் மோலில் இருக்கிறப்ப அந்த அயனிகள் வந்து மிக பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், மிக நெருக்கமாக இருக்கும். இப்போ இங்கே இருக்க ப்ளஸ், இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ், மைனஸ், ப்ளஸ் எல்லாமே நெருக்கமாக இருக்குது. இப்போ இப்போ நம்ம டிசி கரண்ட் அப்ளை பண்ணணும்னு சொன்னால் இந்த அயனிகள் இப்போ ப்ளஸ் வந்து மைனஸை நோக்கி, மைனஸ் ப்ளஸ்ஸை நோக்கி மூவ் ஆகணும். இப்படி மூவ் ஆகும்னு சொன்னால் அயனிகள் நெருக்கமாக இருக்கிறப்ப இந்த ரெண்டு அயனிகளுக்கிடையே உள்ள கவர்ச்சி விசை அதிகமாக இருக்கும். அப்போ கவர்ச்சி விசைகள் அதிகமாக இருக்கிறப்ப அந்த அயனிகள் எளிதாக அங்கே மூவ் ஆக முடியாது. அப்போ எளிதாக மூவ் ஆக முடியலன்னு சொன்னால் அப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கடத்துத்திறன் கொஞ்சமாக அதிகமாக இருக்கா, செறிவு அதிகமாக இருக்கிறப்ப குறைவாக இருக்கும். இப்போ இதவே வந்து பத்து லிட்டருக்கு நம்ம மாற்றிட்டோம். பத்து லிட்டருக்கு மாற்றினோடனே என்ன ஆகுதுன்னா இந்த அயனிகள் நீரார் அதிக டைலூஷன் பண்ண உடனே அயனிகள் ரொம்ப தள்ளி தள்ளி போயிடும். இப்போ தள்ளி தள்ளி போனோடனே என்ன ஆகுன்னு சொன்னால் இந்த அயனிகள் எளிமையாக அந்த ப்ளஸ் மைனஸை நோக்கியும் மைனஸ் இந்த ப்ளஸ்ஸை நோக்கியும் எளிமையாக இந்த பக்கம் அந்த பக்கம் மூவ் ஆகும். அப்போ அயனிகள் வேகமாக மூவ் ஆகிறதுனால அதோட கடத்துத்திறன் அதிகமாகும். இங்கே மோலார் கடத்துத்திறன் செறிவு அதிகமாக இருக்கிறப்ப, அதாவது ஒரு லிட்டரில் இருக்கிறப்ப அயனிகள் நெருக்கமாக இருக்கிறதுனால கவர்ச்சி விசை அதிகமாக இருக்கும். அதனால ஈஸியாக எளிதாக அங்கே நகர முடியாது. அதனால் இதோட மின்னோட்டம் வந்து பார்த்திங்கன்னா குறைய குறைவாக இருக்கும். அதே இந்த பக்கம் டைலூஷன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அயனிகள் எளிதாக அந்த பக்கம் இந்த பக்கம் மூவ் ஆகும். அப்படின்றப்ப அங்கே அயனிகள் எளிதாக மூவ் ஆச்சுன்னா மின்னோட்டம் வந்து அதிகரிக்கும். ஸோ இதவே தான் நம்ம என்ன சொல்ல போய் இதே கான்செப்ட் தான் நம்ம வந்து சமான கடத்துத்திறனுக்கு பார்க்குறோம். அதே சமான கடத்துத்திறனில் இங்கே எத்தனை கிராம் இருக்குன்னா ஒன் கிராம் இருக்கும், ஒன் கிராம். இப்போ இங்கே ஒன் கிராமில் ஒரு லிட்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அயனிகள் எண்ணிக்கை வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், நிறைய அயனிகள் இருக்கும். அந்த அயனிகள் மிக நெருக்கமாக இருக்கும். அப்போ அந்த அயனிகளுக்கிடையே உள்ள கவர்ச்சி விசை அதிகமாக இருக்கும். அப்போ கவர்ச்சி விசை அதிகமாக இருக்கிறதுனால அந்த அயனிகள் அங்கிட்டு இங்கிட்டு எளிதாக மூவ் ஆக முடியாது. அப்போ மின்னூட்டம் வந்து தடைபெறும். அதே வந்து டைலூட் பண்ணிட்டீங்க, அதிகமாக நீரார் பகுத்தாச்சு, பத்து லிட்டருக்கு நீரார் பகுத்துட்டீங்க. ஸோ பத்து லிட்டருக்கு நீரார் பகுக்கிறப்ப அந்த அயனிகள் ரொம்ப தூரமாக போயிடும். அப்போ இங்கே இருக்க ஒரு ப்ளஸ் அயனின்னு சொன்னால் மைனஸ் அயன், ரெண்டு அயனிக்குடைய கவர்ச்சி விசை ரொம்ப குறைஞ்சி போயிடும். அப்போ எளிதாக அந்த பக்கம் இந்த பக்கம் அயனிகள் மூவ் ஆகிறதுனால நியம கடத்துத்திறன் டைலூட் பண்ணிங்கன்னா குறையும். மோலார் கடத்துத்திறன் டைலூட் பண்ணிங்கன்னா அதிகரிக்கும். அதே மாதிரி சமான கடத்துத்திறன் டைலூட் பண்ணிங்கன்னா அதிகரிக்கும். அடுத்ததாக மின்பகுளி கடத்துத்திறனை பாதிக்கும் காரணிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின்காப்பு மாறிலி அதிகமாக இருந்துச்சுன்னா, அதாவது டயலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட் வேல்யூ அதிகமாக இருந்துச்சுன்னா கடத்துத்திறன் அதிகமாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டருக்கு பார்த்தீங்கன்னா டயலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட், அதாவது மின்காப்பு மாறிலி அதிகமாக இருக்கும். இதே சல்ஃபரிக் அமிலத்துக்கு குறைவாக இருக்கும். இதே ஹெக்சேன் எடுத்திங்கன்னா இன்னும் குறைவாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கரைசலுக்கும் பார்த்தீங்கன்னா டயலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட் மதிப்பு மாறுறப்ப கடத்துத்திறன் அதிகமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டாவது என்னது வந்து பாதிக்கும்னு சொன்னீங்கன்னா கடத்துத்திறன் மதிப்பு ஊடகத்தின் பாகுநிலைத்தன்மைக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். அதாவது பாகுநிலைத்தன்மை குறையும் போது கடத்துத்திறன் அதிகரிக்கிறது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து தாராளமாக நம்ம வெளியில் நடந்து போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு சாதாரண ஒரு இதில் நடந்து போகிறோம், வேகமாக நடக்க முடியும். அதே தண்ணிக்குள்ளே நடக்க முடியுமான்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம். அதே செகதியாக இருக்கக்கூடிய ஒரு தண்ணிக்குள்ளே நடக்க முடியுமானா இன்னும் கொஞ்சம் கஷ்டம். இப்போ எதில் வேகமாக நடக்க முடியும்னு சொன்னால் சாதாரண தரையில் வேகமாக நடக்க முடியும். அதே தண்ணிக்குள்ளேனா கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேராக இருக்கக்கூடிய தண்ணிக்குள்ளே நடக்கணும்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி தான் அயனிகள். இப்போ வெறுமனே அந்த பாகுநிலைத்தன்மைக்கு ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா அந்த அயனிகள் மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக இருக்கும். அப்போ அயனிகள் வேகமாக நகர்ந்துச்சுன்னு சொன்னால் பாகுநிலைத்தன்மை குறைவாக இருக்கணும். இப்போ பாகுநிலைத்தன்மை அதிகமாக இருக்குது, இப்போ சேரில் இருக்க சேர் தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய நம்ம நடக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி பாகுநிலைத்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா இரண்டு அயனிகளும் அதை எதிரெதிர் மின்சுமைக்கு போக முடியுமானா போக முடியாது, அதாவது வேகமாக நகர்ந்து போகாது. அப்போ பாகுநிலைத்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட கடத்துத்திறன் குறைவாக இருக்கும். ஸோ பாகுநிலைத்தன்மை குறையும் போது அதோட கடத்துத்திறன் அதிகம். அதுக்கடுத்து வெப்பநிலையை அதிகரிக்கும் போது அதோட கடத்துத்திறன் அதிகமாகுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெப்பநிலையை அதிகப்படுத்துனீங்கன்னா அந்த அயனிகளோட வேகம், நகர்தல் வேகம் அதிகரிக்கும். அதே மாதிரி அயனிகள் வெப்பப்படுத்துகிறப்ப அயனிகள் அதிக அளவு கரையும். அந்த அயனிகள் வந்து வேகமாக மூவ்மெண்ட் இருக்கிறதுனால வேகமாக நகரும். அப்போ வேகமாக நகர்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா மின் கடத்துத்திறன் அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மின்பகுளி கடத்துத்திறனை பாதிக்கும் காரணிகளில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு அயனிகள் இருக்குது. இங்கே ஒரு அயனி இருக்குது, இங்கே ஒரு அயனி இருக்குது. இந்த ரெண்டு அயனிக்கிடையே பார்த்தீங்கன்னா இடையீடுகள் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த மைனஸ் அயனி இந்த ப்ளஸுக்கோ, இந்த ப்ளஸ் அயனி இந்த மைனஸுக்கோ பார்த்தீங்கன்னா நகர்தல் வேகம் குறையும். அப்போ பார்த்தீங்கன்னா அயனிகளோட இடையீடுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட கடத்துத்திறன் குறையும். ரெண்டாவது இது வெப்பநிலைப்படுத்துகிறோம். இப்போ இது வெப்பப்படுத்துகிறப்ப இப்போ இது இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கிறப்ப இதோட இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கிறப்ப இதோட இதோட கடத்துத்திறன் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நான் ஒரு ஒரு செவன்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு நான் வெப்பப்படுத்திட்டேன். இப்போ என்ன ஆகுன்னா இந்த அயனிகள் வந்து அதிகமாக வெப்பப்படுத்தணும்னா நகர ஆரம்பிக்கும், அதிகமாக நகர ஆரம்பிக்கும். அப்போ நகரா மூவ் ஆகிற பார்த்தீங்கன்னா வெப்பப்படுத்துகிற அதிக வெப்பநிலை வெப்பப்படுத்துகிறப்ப என்ன ஆகுனா இந்த அயனிகளோட நகர்தல் அதிகமாக இருக்கிறதுனால இது அந்த பக்கம் ஆப்போசிட் ஆப்போசிட் மூவ் ஆகிறதுனால இதோட கடத்துத்திறன் அதிகரிக்கும். அடுத்ததாக வீட்ஸ்டோன் சமண சுற்று. இந்த வீட்ஸ்டோன் சமண சுற்றுல இந்த டயக்ராம் பாருங்கள். இப்போ இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஏ, இது பி, இது சி, இது டி.
இப்போ இந்த இந்த ஏவுக்கும் பிக்கு இடையில ஒரு தெரிந்த மின்தடை இருக்குது, அதுக்கு பேர் பி. அதே பிக்கும் சிக்கும் ஒரு மின்தடை இருக்குது, அது ஒரு கியூ, அதுவும் தெரிந்த மின்தடை. அதே மாதிரி சிக்கும் டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் ஒரு மின்தடை இருக்குது. அந்த மின்தடை வந்து நிலையற்ற மின்தடை, எது வேணா இருக்கலாம், எவ்வளோ வேணா இருக்கலாம், ஆனால் நிலையற்ற மின்தடை. இப்போ பிக்கும் டிக்கு இடையில ஒரு டி இருக்குது, அது டிடெக்டர். இது வழியாக கரண்ட் பாஸ் ஆகாது, இந்த வழியாக கரண்ட் பாஸ் ஆகாது, இதுக்கு பேர் டிடெக்டர். இப்போ இந்த இடத்துல இங்கே ஏ பி சி டி, அதே மாதிரி பி கியூ ஆர், இந்த இடத்துல ஆர் வரணும். அதாவது இந்த ரிஜிஸ்டர், இந்த இதை தான் மின்தடைன்னு சொல்லியிருப்போம். இந்த மின்தடை தான் கண்டுபிடிக்கணும். நம்ம ஃபிசிக்ஸ்லாம் வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க. நம்ம வேதியியலில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறுன்ற இடத்துல அந்த மின் மின்தடையை கண்டுபிடிக்கிற இடத்துல ஒரு மின்கலன் வைக்கிறோம். இப்போ இந்த வீட்ஸ்டோன் சமண சூட்டில் என்ன பண்ண போகிறோம்னா மின்தடையை கால்குலேட் பண்ண போகிறோம். அதாவது இந்த உப்பு கரைசலில், அதாவது இந்த மின் பகுதியில் இந்த அயனிகள் நகர்றப்ப எவ்வளோ மின்தடை ஏற்படும். இப்போ இது வழியாக வந்து டிசி கரண்ட் தான் கொடுக்கணுமா இல்லை ஏசி கரண்ட் கொடுக்கணுமானா ஏசி கரண்ட் தான் கொடுக்கணும். டிசி கரண்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த அயனிகள் வந்து மின் பகுளி அடைஞ்சிரும். அப்போ அயனிகள் மின் பகுளி அடைஞ்சுன்னு சொன்னால் இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ் கொடுத்து இதுவே கரண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ டிசி கரண்ட் பயன்படுத்தக்கூடாது, ஏசி கரண்ட் பயன்படுத்தணும். ஸோ ஏசி கரண்ட் பயன்படுத்துகிறப்ப இதோட மின்தடையை நம்ம ஈஸியாக நம்ம அளந்தறியலாம். இப்போ வீட்ஸ்டோன் சமண சுற்றில் இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், வீட்ஸ்டோன் சமண சுற்றில் ஒரு மின்தடைக்கு பதிலாக கடத்துத்திறன் அறிய வேண்டிய மின் கடத்துக்கலன் இணைக்கப்படுகிறது. ரெண்டாவது பாயிண்ட், மின்கலத்தின் வழியே ஏசி மின்சாரம் பயன்படுத்தப்படணும், டிசி மின்சாரம் பயன்படுத்தக்கூடாது. ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னால் டிசி மின்சாரம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் அதில் பார்த்தீங்கன்னா மின் பகுளி அடைஞ்சு அயனிகள் மூவ் ஆகும். அப்போ அதுவே வந்து மின்னோட்டத்தை கொடுக்கும். அதனால ஏசி கரண்ட் தான் பயன்படுத்தணும், டிசி கரண்ட் பயன்படுத்தக்கூடாது. அடுத்தபடியாக இது பி கியூ, இது வந்து தெரிஞ்ச மின்தடை. எஸ்ன்றது அட்ஜஸ்டபிள், அதாவது நிலையற்ற மின்தடை. இந்த மின்தடை வழியாக நம்ம ஒரு மின்கலனாக வச்சுருக்கோம். அந்த மின்கலனா மின்தடையை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எஸ்ஸை வந்து அட்ஜஸ்டபிள் நம்ம சொன்னோம். பிக்யூஆர் அந்த மின்கலம் வழியாக சமமான சுற்று அலையும் முறையும் வந்து நம்ம வந்து நம்மனா எஸ்ஸை வந்து சரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ சரி செஞ்சிட்டோம்னா சமநிலையில் எப்படி இருக்கும்? P by Q equal to R by எஸ்ன்னு இருக்கும். நம்மளுக்கு என்ன வேணும்? மின் தடை தான் வேணும். அப்போ ஆர் ஈக்குவல் டு என்ன? P by Q into S. இதில் ஆர் நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு R equal to P by Q into எஸ்ன்னு சொல்லியாச்சு. அப்போ கணக்கிடப்பட்ட மின் மதிப்பிலிருந்து ஒரு மின் பகுதி கரைசல் நியம கடத்தனை கண்டுபிடிக்கலாம். அப்போ நியம கடத்துறன் ஃபார்முலா என்ன? Kappa equal to one by R. இந்த ஆர் தான் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். இந்த ஆர் தான் வீட்ஸ்டோன் சமண சுற்றில் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டது. அப்போ அந்த one by R into L by A, L by ஏன்றது மின்கல மாறிலி. அப்போ அதுவும் நம்மளுக்கு தெரியும். அப்போ ஆரோட மதிப்பு பி கியூ எஸ்லேருந்து நம்ம கண்டுபிடிச்சி ஆர் இதை அப்ளை பண்ணி இதோட கப்பா மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அடுத்ததாக செறிவை பொறுத்து மோலார் கடத்துத்திறனில் ஏற்படும் மாற்றம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று டென் பவர் ஆஃப் மைனஸ் ஒன்று இருக்கிறப்ப என்ஏசிஎல், கேசிஎல், ஹெச்சிசிஎல் இந்த மூணு விதமாக நம்ம கொடுத்துருக்கோம். அந்த இதில் என்ஏசிஎலுக்கு வந்து டென் பவர் ஆஃப் மைனஸ் ஒன்னாக இருக்கிறப்ப பத்து புள்ளி ஆறு இருக்குது. அதே கேசிஎல் வந்து பன்னெண்டு புள்ளி ஆறு, ஹெச்சிசிஎல் முப்பத்தொம்போது புள்ளி ஒன்று.
இப்போ நம்ம ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ கேசிஎல் எடுத்துக்கலாம். இப்போ டென்த் பவர் ஆஃப் மைனஸ் ஒன்னாக இருக்கிறப்ப பன்னெண்டு புள்ளி எட்டு ஒன்பது ஆறு. அதே tenth power of minus two போகிறப்ப பாருங்கள் பதினாலு புள்ளி ஒன்று ரெண்டு ஏழு. அப்போ நீரார் போக்கும்போது டென்த் பவர் ஆஃப் மைனஸ் ஒன்ன்றது அதிகமான செறிவு, டென்த் பவர் ஆஃப் மைனஸ் டூவை காட்டிலையும் அதிகமான செறிவு. ஆனால் tenth power of minus two செறிவு குறைவு குறைஞ்சிருது. அப்போ எவ்வளோ மாறிடுதுன்னு பாருங்கள், பன்னெண்டுலேருந்து பதினாலாக மாறிடுது. இப்போ டென்த் பவர் ஆஃப் மைனஸ் ஃபோர்ன்றப்ப இன்னும் கூடுது, பதினாலு புள்ளி ஒன்றுலேருந்து பதினாலு புள்ளி ஆறாக மாறுது. அப்போ இந்த ஒரு டயக்ராமை வச்சு நம்ம மோலார் கடத்துத்திறன் ஏற்படும் மாற்றத்தை நம்ம எளிமையாக சொல்லலாம். இதில் டெல்டா எம்ன்றது மோலார் கடத்துத்திறன், டெல்டா not எம்ன்றது அளவிலா நீர்த்தலில் மோலார் கடத்துத்திறன், அதில் மைனஸ் கேன்றது சாய்வு, ரூட் சின்றது அதோட செறிவு. இப்போ இந்த கோர்லாஸ் லா எதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும்னா வலிமை குறைந்த வலிமை மிகுந்த அமிலத்துக்கு தான் பயன்படுத்த முடியும், வலிமை குறைந்த அமிலத்துக்கு பயன்படுத்த முடியாது. சரி, அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ வலிமை மிகு மின் க மின்பகுளியில் யார் யார் கிராஃப் எடுக்கிறோம்னா டெல்டா எம்முக்கும் ரூட் சிக்கும் நம்ம கிராஃப் எடுக்கிறோம். ஸோ கிராஃப் எடுக்கிறப்ப ஒரு நேர்கோடு கிடைக்குது வலிமை மிகு மின்பகுளியாக இருந்தால். இப்போ வலிமை மிகுனா சோடியம் அசிட்டேட்டோ கேசிஎலோ என்ஏஓச்சா வலிமை மிகு மின்பகுளி. அப்போ ஒரு நேர்கோடு கிடைக்குது. அப்போ நேர்கோடு கிடைக்கிறப்ப அதோட சாய்வு வந்து மைனஸ் கேவாக இருக்கும். அதே மாதிரி வெட்டுத்துண்டு என்னவா இருக்குன்னா டெல்டா not M, அந்த இடத்துல தான் அளவிலா நீர்த்தல் வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் பாருங்க, உயர் சரிவில் அயனிகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஏன் அயனிகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறப்ப என்ன ஆகுனா அதோட கவர்ச்சி விசையும் அதிகமாக இருக்கும். இதனால் மோலார் கடத்துத்திறன் குறைவாக இருக்கும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா வலிமை மிகுந்த பார்த்தோம், அதே மாதிரி வலிமை குறைந்த மின்பகுளி பார்க்குறோம். ஸோ வலிமை குறைந்த மின்பகுளியில் வலிமை மிகுந்த மின்பகுளி மாதிரி நேர்கோடில் கிடைக்காம ஒரு கருடாக கிடைச்சிருக்கு. அதாவது வரைபடமானது ஏறக்குறைய செறிவச்சிற்கு இணையாக செல்கிறது. அதாவது ஒய் ஆக்சஸ்க்கும் இந்த கிராஃபும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இணையாக போய்கிட்டே இருக்குது. இப்போ போயிட்டே இருக்கிறப்ப இந்த ரெண்டுமே வந்து நேராக போய்கிட்டே தான் இருக்கும். எந்த இடத்துலையும் அந்த ஒய் ஆக்சஸை வெட்டிடாது. அதாவது ரெண்டு ரெண்டு வந்து ஒன்று ஒன்று ஊடுருவாகுது ஊடுருவாது. ஆனால் இந்த ஒய் ஆக்சஸ் எதுவும் பார்க்குறப்ப அளவிலா நீர்த்தலில் அது வந்து எந்த இடத்துல நம்ம வெட்டுதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. டெல்டா எம் அச்சிற்கு இணையாக செல்வதால் வலிமை மிகு மின்பகுளிக்கு நேர்கோட்டை நீட்டி டெல்டா எம் மதிப்பை பெறுவோம். ஆனால் அதே மாதிரி வலிமை குறைந்த மின்பகுளிக்கு டெல்டா எம் மதிப்பை பெற இயலாது. இப்போ அடுத்ததாக டிபைல் ஹக்கல் மற்றும் ஆன்சகர் சமன்பாடு. அளவிலா நீர்த்தலில் வலிமை மிகு மின்பகுளியின் கடத்துத்திறனை அறிய பயன்படுகிறது. இதில் ரெண்டு விசைகள் இருக்குது. ஒன்று நிலை மின்னியல் கவர்ச்சி விசைகள், இன்னொன்று அயனி அயனி கவர்ச்சி விசைகள். இதை நம்ம போர்டில் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் பண்ணலாம். ஆன்சகர் சமன்பாடில் இரண்டு விதமான மின்சுமைகள் இருக்குது. ஒன்று நிலை மின்னியல் கவர்ச்சி விசை, இன்னொன்று அயனி அயனி இடைகளுக்கிடையான விசைகள். இப்போ நிலை மின்னியல் கவர்ச்சி விசைகளில் ஃபார் எக்ஸாம்பிள் இது மின்னோட்டம் செலுத்தாத போது இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட், அதாவது மின்பகுளி. ஸோ இது மின்னோட்டம் செலுத்த பின்பு மின்னோட்டம் செலுத்த பின்பு இருக்கக்கூடிய ஒரு மின்பகுளி. இப்போ மின்னோட்டம் செலுத்தாததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது மைய உலோக அயனி, இது சால்வேட்டட் அயனி. இப்போ மின்னோட்டம் செலுத்தலைன்னு சொன்னீங்கன்னா இந்த மைய உலோக அயனிக்கும் இதோட சால்வேட் அயனும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், எந்த நகர்தலும் இருக்காது. இப்போ மின்னோட்டம் செலுத்தின உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால் இப்போ இந்த மைய உலோக அயனி நெகட்டிவ் சைடு இந்த பக்கம் மூவ் ஆகும், இப்படி மூவ் ஆகும். அதே அதை மைய உலோக அயனி சுற்றி இருக்கக்கூடிய சால்வேட் அயனி பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்குது, அது எங்கே மூவ் ஆகும்னு சொன்னால் ப்ளஸ்ஸுக்கு மூவ் ஆகும். அப்போ இது இந்த பக்கம் இழுக்கும், அந்த மைனஸ் அந்த பக்கம் இழுக்கும். அப்போ ரெண்டும் இந்த குறைந்த செறிவில் பா அதிக செறிவில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிறதுனால என்ன ஆகுன்னு சொன்னால் இதோட நகர்தல் வந்து ரொம்ப தடைபடும். அடுத்ததாக ரெண்டாவது விளைவு பார்த்தீங்கன்னா அயனி அயனி இடையுடுகளின் விளைவு. அதே செட்டப் தான், ஒரு மின்கலம் செட்டப், இந்த மாதிரி மின்கலம் இருக்குது. இப்போ இது வந்து அதிகமான செறிவு, அங்கே குறைந்த செறிவு பார்த்தோம், இங்கே அதிகமான செறிவு, அதிக செறிவில். ஸோ அதிக செறிவுனா அதிகமாக செறிவுன்றது அதிகமாக டைலூட் பண்ணிட்டோம், அதிக டைலூட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே ஒரு மைய உலோக அயனி இருக்குது, அதாவது ஒரு மைய அயனி, இது வந்து சால்வேட்டட் அயனின்னு சொல்லுவோம். சால்வேட்டட், இது மைய அயனி, இது சால்வேட்டட் அயனி. இந்த ரெண்டுக்கு உள்ள அதிகமாக நீரார் பகுக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே குறைந்த செறிவு இருந்துச்சு, இங்கே அதிக செறிவுன்றது அதிக நீரார் பகுத்துட்டீங்க. இப்போ அதிக நீரார் பகுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த மைய உலோக அயனிக்கும் இது சால்வேட்டட் இல்லாட்டி ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ சால்வேட்டட் அயனி இல்லாட்டி மைய உலோக, இந்த ரெண்டுக்கு உள்ள தொலைவு வந்து ரொம்ப தூரம் போயிடுது. ரொம்ப தூரம் போகிறப்ப என்ன ஆகுன்னு சொன்னால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அயனியும் இந்த அயனியும் எந்தவித கவர்ச்சி விசையிலையும் ஈடுபடாது. டிசி கரண்ட் நம்ம கொடுக்குறப்ப என்ன ஆகுனா இந்த ப்ளஸ் அயனி இந்த பக்கம் மூவ் ஆகும், அதே மாதிரி மைனஸ் அயனி அந்த பக்கம் மூவ் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அயனிகள் மூவ் ஆகிறதுல எந்த விதமும் தடைபடாது. அப்போ இதோட மோலார் கடத்துத்திறன் அதிகமாகும். இதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா அளவிலா நீர்த்தலில் மைய அயனிக்கும் அந்த சால்வேட்டட் அயனிக்கும் உள்ள தொலைவு அதிகரிப்பதனால் மைய அயனி எளிதாக நகர்கிறது. மைய அயனி மட்டும் கிடையாது, சால்வேட்டட் அயனியும் அந்த பக்கம் மூவ் ஆகும், இதுவும் இந்த பக்கம் ஈஸியாக மூவ் ஆகும். அப்போ மோலார் கடத்துத்திறன் அதிகரிக்கும். இதைத்தான் டிபைல் ஹக்கிள் ஆன்சகர் சமன்பாடில் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த டிபைல் ஹக்கிள் ஆன்சகர் சமன்பாடில் எதை மட்டும்தான் பயன்படுத்த முடியும்னா யுனி யுனி, அதாவது என்ஏசிஎல், என்ஏசிஎல்னா என்ஏ ப்ளஸ் சிஎல் மைனஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதைத்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த இதில் ஒரு ஆன்சகர் சமன்பாடு பார்த்தீங்கன்னா so delta M equal to delta naught M minus A plus B delta naught M root C. இதில் டெல்டா எம்ன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் மோலார் கடத்துத்திறன், டெல்டா not எம்ன்றது பார்த்தீங்கன்னா அளவிலா நீர்த்தலில் மோலார் கடத்துத்திறன், மைனஸ் ஏ ப்ளஸ் பி இது வந்து மாறிலி, ஏவும் மாறிலி பியும் மாறிலி. டெல்டா not M ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு, அளவிலா நீர்த்தலில் மோலார் கடத்துத்திறன். இங்கே ரூட் சின்றது செறிவு. அப்போ ஏ சொல்லியாச்சு, பி சொல்லியாச்சு. ஏன்றது இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸில் அது ஒரு கான்ஸ்டன்ட் மதிப்பு எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு ரூட் டிடி ஈட்டா. அதே மாதிரி B equal to eight point two zero, அது எட்டு புள்ளி ரெண்டு ஜீரோ இன்ட்டு பத்து அடுக்கு பி ஆனது eight point two zero into பத்து அடுக்கு அஞ்சு கியூப் ரூட் ஆஃப் டிடி. இதில் டின்றது ஊடகத்தின் மின்காப்பு மாறிலி, ஈட்டா ஊடகத்தின் பாகுநிலை தன்மை. ஸோ இன்றைக்கி கிளாஸில் இது வரைக்கும் பார்த்ததை இப்போ ஒரு சுருக்கமாக அப்படியே சொல்லலாம். இப்போ ஆரம்பத்தில் என்ன பார்த்தோன்னா கடத்திகள், மின் கடத்தா பொருள்கள்.
குறை கடத்திகள். இப்போ கடத்திகள்னால் எதனால் எலக்ட்ரான் மூவ் ஆகுது. அதுக்கடுத்து ஒரு மின்கலம் எப்படி செட்டப் இருக்கணும், நேர்மின்வாய், எதிர்மின்வாய், மின்பகுளி கரைசல் இது எப்படி இருக்கணும், அதை இதை பேஸ் பண்ணி எத்தனை லா வருது அதை பார்த்தோம். அதில் ஓம்ஸ் லா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நியம மின்தடை பார்த்தோம். அதுக்கடுத்து கண்டக்டன்ஸ் பார்த்தோம். அதுக்கடுத்து நியம கடத்துத்திறன் பார்த்தோம். அதுக்கடுத்து மோலார் கடத்துத்திறன். இந்த மோலார் கடத்துத்திறன்னா ஒன் மோல் கரைசல் எடுத்துக்கிட்டு விஎம் கியூப் கனவுல எவ்வளோ கரைசல் கரைஞ்சிருக்கு அப்படி பார்த்தோன்னு சொன்னால் அதுக்கு பேர் மோலார் கடத்துத்திறன். அடுத்தபடியாக சமான கடத்துத்திறன் பார்த்தோம். சமான கடத்துத்திறன் அதே தான், ஒன் மோலுக்கு பதிலாக ஒன் கிராம் கரைஞ்சிருக்கு விஎம் கியூப்பில், அதோட கரைசலின் கடத்துத்திறன் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோம், சமான கடத்துத்திறன். அடுத்தபடியாக நீரார் பகுக்கும் போது நியம கடத்துத்திறன் மட்டும் குறையுது, மோலார் கடத்துத்திறனும் சமான கடத்துத்திறனும் அதிகரிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்பகுளி கடத்துத்திறனை பாதிக்கும் காரணிகள் என்னென்ன இருக்குது. இப்போ மின்காப்பி மாறிலி வந்து அதிகமாக இருந்தால் என்ன இருக்குது, அதுக்கடுத்து பாகியல் தன்மை எப்படி இருக்குது, வெப்பநிலை அதிக அதிகரிக்கும் போது என்ன ஆகுதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீன்ஸ்டோன் சமண சுற்று, ஒரு மின்கலத்தோட மின்தடையை கால்குலேட் பண்ணுறது தான் இதோட வேலை. ஸோ வீன்ஸ்டோன் சமண சுற்று ஒரு தெரியாத மின், ரெண்டு தெரிஞ்ச மின்தடை, ஒரு அட்ஜஸ்டபிள் மின்தடை, இன்னொரு மின்தடை தெரியாத மின்தடைக்கு பதிலாக நீங்கள் மின்கலத்தை எடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி எல்லாத்தையும் எப்படி மொத்தமாக பார்த்தோம்னா ஒரு மின்கலத்தோட மின்தடையை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் செறிவை பொறுத்து மோலார் கடத்தல் எப்படி மாறுதுன்னு சொல்லி நம்ம கோல்ராஸ் லால எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாரு நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கோல்ராஸ் லால என்ன சொல்லியிருக்காரு, delta M equal to delta naught M minus K root சின்னு சொல்லியிருக்காங்க. இது வலிமை மிகு மின்பகுளிக்கு மட்டும் பயன்படுத்த முடியும், ஏன்னா அது ஒய் ஆக்சஸை வெட்டும், அப்போ அதுக்கு பயன்படுத்த முடியும். அதே வலிமை குறைந்த மின்பகுளிக்கு நம்ம பயன்படுத்த முடியாது, ஏன்னா ஒய் ஆக்சஸுக்கு நேராக அது வந்து போகும், அதனால அதை பயன்படுத்த இயலாது. அதுக்கடுத்தபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் டிபை ஹக்கல் ஆன்சகர் சமன்பாடு. இதில் ரெண்டு விசைகள் இருக்குன்னு சொன்னால் ஒன்று நிலை மின்னியல் கவர்ச்சி விசை, இன்னொன்று அயனி அயனி இடையீடுகளின் விளைவு. இப்போ நிலை மின்னியல் கவர்ச்சி விசைன்னு சொன்னோன்னா அதில் அசமெட்ரிக் ஃபீல்டு இருக்கும், சிமெட்ரிக் ஃபீல்டு இருக்கும். ஸோ கரண்ட்டை பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, கரண்ட்டை பாஸ் பண்ண முன்னாடி என்ன நடக்குது, அப்போ ரெண்டு அயனிகள் கூட இடையீடு அதிகமாக இருக்கிறதுனால அது அயனி ஈஸியாக மூவ் ஆக முடியாது. அதுக்கடுத்து அயனி அயனி இடையீடுகளின் விளைவு பார்த்தீங்கன்னா நல்லா நீராறு போக்கும்போது அந்த ப்ளஸ்ஸுக்கும் அந்த மைய உலோக அயனிக்கும் அந்த சால்வேட் அயனிக்கு உள்ள தூரம் வந்து ரொம்ப அதிகமாயிருது. அதிகமாகிறப்ப அயனிகள் வந்து எளிதாக அந்த பக்கம் இந்த பக்கம் மூவ் ஆகும், அப்போ வந்து கடத்துத்திறன் கூடும். இதைத்தான் டிபைல் ஹக்கல் ஆன்சகர் சமன்பாடில் சொல்லியிருக்காங்க. Delta M equal to delta naught M minus A plus B delta naught M root C. இதில் யார் யார் என்ன, ஏனா என்ன, பினா என்ன, அது டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் என்ன மதிப்பு, அந்த டின்றது ஊடகத்தின் மின்காப்பு மாறிலி, ஈட்டான்றது ஊடகத்தின் பாகுநிலை தன்மை. கல்வி தொலைக்காட்சியின் மூலமாக மாணவர்கள் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.